Hi friends, அவன் பெயர் சங்கரன். தலையை குனிந்தபடியே நடந்து வந்து கொண்டிருந்தான். அந்த தெருவில் நடமாட்டம் குறைந்துவிட்டது. ஒரு வீட்டுக்குள்ளிருந்து ராதையின் நெஞ்சமே கேட்டது. வழக்கமாக எந்த இடத்தில் அந்த பாடலை கேட்டாலும் நின்று ரசித்து கேட்பவன் இன்று நிற்காமல் போகிறான். தெருவின் திருப்பத்தில் மட்டும் ஒரு டியூப்லைட் எரிந்து கொண்டிருந்தது. டீ கடைக்காரன் சாமான்களையெல்லாம் ரொம்ப சத் தெருவில் பரப்பி வைத்து கழுவி கொண்டிருந்தான். என்ன அண்ணாச்சி, படத்துக்கு போயிட்டு வரீங்களா? இல்லப்பா என்று தேங்கி கிடந்த கரித்தண்ணீரை தாண்டி குதித்தான். செருப்பு அறுந்து விட்டது. இரண்டு நாட்களாக பயமுறுத்தி வந்த செருப்பு இன்று வீட்டுக்கருகில் ஆள் நடமாட்டமற்ற ராத்திரி வேளையில் அறுந்து போனது ஓரளவு நிம்மதியாய் இருந்தது. ஆனாலும் நாளைக்கு தைக்க வேண்டும், பதினைந்து பைசாவாவது ஆகும். குனிந்து அந்த செருப்பையும் மற்றொரு செருப்பையும் கழற்றி கையில் எடுத்துக்கொள்கையில் மனதுள் பொங்கிய வேதனையை ச என கூறி குறைக்க முயன்றான். பலசரக்கு கடையின் முன்னால் பலகை பெஞ்ச் காலியாக இருந்தது. அதிலே அதிலே கூட படுத்து விடலாம். எஸ்எஸ்எல்சி படிக்காதிருந்தால் ஒருவேளை அதில் படுக்க தைரியம் வந்திருக்கக்கூடும். தொடர்ந்து நடந்தான். வீட்டுக்குள் விடிவிளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அடுப்படியில் விளக்கொளி தெரிகிறது. கதவை தட்ட கூச்சப்பட்டு வெளியே நிற்கிறான். தெருவாசல் ஜன்னல் இருட்டில் முகம் தெரிகிறது. யாரென்று தெரிகிறதுக்குள் வாசல் கதவு திறந்து கொண்டது. அக்காதான் கதவை திறந்தது. அந்த அரை இருட்டில் அவள் தலையில் இருந்த பிச்சிப்பூவின் வாசனை ரம்மியமாக இருந்தது. ஏண்டா ஊமையா வாசல்ல நின்றுட்டு இருக்க? கதவை தட்டுனா என்னடா, இவ்வளவு நேரமாச்சே, வெளியே வந்து பார்த்துட்டு படுப்போமேன்னு வாசலுக்கு வந்தேன். எவ்வளவு நேரமா இப்படி நிற்கிற? ஏண்டா இப்படி ஆயிட்ட? கதவை தட்டினா தானே யாரும் திறப்பாங்க. நல்ல புள்ளடா நீ. சரி சரி வா. திண்ணைக்கடியில் குனிந்து மெதுவாக சத்தம் கேட்காமல் செருப்பை கீழே வைத்தான். அக்கா கதவை தாழ்பால் போட்ட சப்தத்தில் விழித்து கொண்ட அப்பா தலையை தூக்கி பார்த்தார். யாரு, சங்கரனா? எங்கடா இவ்வளோ நேரமா சுத்திப்புட்டு வார? காலகாலத்துல வந்து கடனை பத்திட்டு படுத்தா என்ன? பொட்டப்புள்ள எம்பட்டு நேரத்துக்கடா முழிச்சிட்டு இருப்பா? சுவரோடு சுவராய் ஒதுங்கி நின்றவனை பார்த்து நீ வாடா என கூறி உள்ளே போனாள் அக்கா. அடுப்படியை கழுவி விட்டு இருக்க வேண்டும். இளம் பச்சை வண்ணத்தில் பளபளவென்றிருந்த சில இடங்களில் ஈரம் காய்ந்து போயிருந்தது. ஒரு சாக்கு துண்டை விரித்து சங்கரனை உட்காரச் சொன்னாள். எனக்கு சாப்பாடு வேணாம் என்று நிலைப்படி அருகே வந்து சொல்லிவிட்டு திரும்பி போக முயன்றான். அவள் வேகமாக வந்து அவன் கையை பிடித்திழுத்து நிறுத்தினாள். அவனது முகத்தையே கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தாள். அவன் தலையை தொங்க போட்டு கொண்டான். எதுக்குடா வேண்டாங்கிற, வா வந்து சாப்பிட்டுட்டு படு. பெரிய இவன் மாதிரி தான். இழுக்காத குறையாக இழுத்து வந்து தோளை பிடித்து அமுக்கி சாக்கின் மீது உட்கார பண்ணினாள். தயாராக பிசைந்து வைத்திருந்த சாப்பாட்டு தட்டை அவன் முன் வைத்துவிட்டு சிறிய மரப்பலகையை போட்டுக்கொண்டு எதிரே உட்கார்ந்து கொண்டாள். அவன் சாப்பிடவில்லை. தட்டையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். என்னடா பார்த்துட்டே இருக்க, சாப்பிடு. ம், மதியம் சாப்பிட்டது தானே, சாயந்தரம் காஃபி கூட குடிச்சிருக்க மாட்டியே, சாப்பிடு. அவளுடைய அழுத்தமான பிரியத்தை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பொங்கி வந்த அழுகை தொண்டைக்குழியில் மரக்கட்டை மாதிரி தடுக்கி கொண்டு நின்றது.
பலகை இழுத்து பக்கத்தில் போட்டு உட்கார்ந்து கொண்டாள். ம், கையை காட்டு. சோற்றை உருட்டி கையில் போட்டாள். உனக்கு மட்டுமாடா வேலை இல்லாமல் ஊரில் இருக்க? எவ்வளவு பிள்ளைக வேலை இல்லாமல் உன்னை மாதிரி படிச்சு போட்டு வீட்டில் இருக்கு. வீட்டுக்கு வீடு வாசப்படி. எனக்கும் தான் வயசும் பொழுதும் ஏறிட்டே போகுது. நான் யார்கிட்டடா போய் அழட்டும்? ம், கையை நல்லா விரி, சோறு கீழே சிந்திர போகுது. யார் வீட்டுக்கும் வர்ற மாதிரி தயங்கி தயங்கி வர, யார் வீட்லேயும் சாப்பிட்ற மாதிரி கூச்சப்படுத. வாயில போடு. இன்னும் கொஞ்சம் சோறு கேட்டு வாங்கி சாப்பிட்டான். அங்கணத்தில் கை கழுவ தண்ணீர் ஊற்றினாள். பார்த்து போ, இதுகள் கால் மாடும் தலைமாடுமா படுத்து கிடக்கும். இந்தா இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாரேன், போய் படுத்துக்கோ. வேட்டியில் கையை துடைத்தபடி அறைக்குள் போனவன் விளக்கை போட்டான். பெரிய தம்பி புரண்டு படுத்தான். ஊஞ்சல் சப்தம் எழும்பி தேய்ந்தது. அந்த சப்தத்தை அவனுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து கேட்டு வருகிறான். அது அவனுக்கு ரொம்ப பிடித்தமான சப்தம். அந்த ஊஞ்சலில் தம்பி, அக்கா, அவன் எல்லோரும் லீவு நாட்களில் பஸ் விளையாட்டு விளையாடுவார்கள். அவன்தான் டிரைவர். கை நிறைய காலண்டர் தாளை கிழித்து வைத்திருக்கும் தம்பி கண்டக்டர். ஊஞ்சலை ஓடி ஓடி ஆட்டிவிட்டு கடைசியில் ஏறிக்கொள்ளும் போது ஒரு முறை தவறி விழுந்து நெற்றியில் வெட்டிவிட்டது. நெற்றி தழும்புக்கு அவனது கை தானாகவே போயிற்று. தம்பியின் சிதறி கிடந்த புத்தகங்களையெல்லாம் எடுத்து அடுக்கி வைத்தான். நன்றாக படிக்கும் தம்பியை கஷ்டத்தோடு கஷ்டமாய் அப்பா படிக்க வைக்கிறார். ஆனால் அவனுக்கோ படிப்பும் இல்லை, வேலையும் இல்லை. சட்டையை கழற்றி கொடியில் போட்டான். படுக்கையில் சுவரோரமாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். தூங்கப் போவதில்லை, இருந்தாலும் படுத்தே ஆக வேண்டும். இது என்ன கஷ்டம்? வீட்டுக்குள்ளிருக்கவே சங்கடமாக இருந்தது. அக்கா வந்தாள். அவனுடைய தலைமாட்டில்தான் அவளுக்கு படுக்கை. இன்னும் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க, படுக்க வேண்டாமா என்றாள். பெருமூச்சு விட்டான். இவன் தலையணையிலும் அவள் தலையணையிலுமாக சேர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். மங்கிய விடிவிளக்கு வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக இருந்தாள். வீட்டில் எல்லாரையும் விட அவள் நல்ல சிவப்புதான். இருந்தும் கல்யாணமாகவில்லை. அந்த கம்பெனியில யாரோ உன் ஃப்ரெண்டு இருக்கான், வேலை விஷயமா வர சொன்னான்னு சொன்னியே, பாத்தியா? கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்துவிட்டு மெதுவாக பேச ஆரம்பித்தான். பார்த்தேன், நாளன்னைக்கு வர சொல்லி விட்டுருக்கான். வழியில லாலா சத்திரமுக்கில் ஆறுமுகத்து மாமாவை பார்த்தேன். நாளைக்கு தாளையூத்துக்கு வா, எங்க சூப்பர்வைசர் கிட்ட சொல்லலாம்னு சொன்னான். ரொம்ப பயந்து தாழ்ந்த குரலில் பேசினான். அவங்க வீட்டில் எல்லாரும் சௌக்கியந்தானா? அவங்க பையன் வேலையில சேர்ந்தாச்சாமே. ம், பின்ன நம்ம அப்பாவை மாதிரியா? இவங்களுக்கு இருக்கிற செல்வாக்குக்கு யார்கிட்டையாவது சொல்லி வச்சா கிடைக்கும். அந்த மாமாவின் பையனை கூட அக்காவுக்கு பேசிவிட்டு ஒன்றும் நடக்கவில்லை. நாளைக்கு நீ தாளையூத்துக்கு எப்போ போக போற? என்னத்த போக சொல்லுத? அங்கே நாப்ல வேலையை வச்சுக்கிட்டு காத்துட்ருக்காங்களாக்கும். போடா முட்டா, அந்த மாமா உன்னை மெனக்கிட்டு பார்த்து கூப்பிட்ருக்கான், போயிட்டு வருவியா? ம், பஸ்ஸுக்கு காசு வச்சிருக்கியா? நீ காசு இல்லாட்ட சொல்லாம கொள்ளாம நடந்தே கூட போயிருவியே. ம், இருக்கு.
பொய் சொல்லாத. கொடியில கிடந்த அவன் சட்டையை உட்கார்ந்தபடியே கையை நீட்டி இழுத்தாள். ஒரு ஐந்து பைசா கீழே விழுந்தது. சட்டையிலிருந்து ஒரே வியர்வை வாடை. பைக்குள் கையை விட்டு தேடினாள். இரண்டு கசங்கி போன பஸ் டிக்கெட்டை எடுத்து வெளியே போட்டாள். எங்கடா காசு வச்சிருக்க? எனக்கு ஒன்ன தெரியாதாடா என்று எழுந்து போய் பீரோவை திறந்தாள். அவளுடைய துணிகள் இருந்த தட்டிலிருந்து ஒரு சாக்லேட் டப்பாவை எடுத்தாள். டப்பாவில் இருந்த சின்ன குங்கும சொம்பை எடுத்துக்கொண்டு வெளிச்சத்திற்கு வந்தாள். மடக்கி வைத்திருந்த ஒரு ரூபாய் நோட்டை பிரித்து அவனிடம் நீட்டினாள். எதுக்கு அக்கா என்று அவளை அண்ணாந்து பார்த்து மெல்ல சொன்னான். சரிதாண்டே, ரொம்ப பிகு பண்ணிக்காதடா என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். மீண்டும் அருகில் வந்து அமர்ந்தவள் சட்டை எடுத்து கைமடிப்பை பிரித்தாள். அவனிடமிருந்து ரூபாயை வாங்கி அந்த மடிப்புக்குள் சுற்றினாள். இன்னக்கு தானே இந்த சட்டையை போட்ட, அதுக்குள்ள ஒரே வேர்வையா ஆக்கிட்டு வந்திருக்கியே, சோப்பு போட்டு குளிக்கிறத ஐயா விட்டாச்சு போலிருக்கு. அவளை நேருக்கு நேர் பார்த்தான். எல்லாம் நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். இவ வீட்டில் கிடக்கவ தானே, இவளுக்கு என்ன தெரியும்னு நினச்சிட்டு இருக்கியா? சோப்பு போட்டு குளிக்கிறத விட்டுட்ட. எல்லாரும் பேஸ்ட் எடுத்து பல்லு தேய்க்கிறாங்க, நீ பதினைந்து பைசாவுக்கு பல்பொடி வாங்கிட்டு தேய்க்க. அம்மாவுக்கு இதெல்லாம் கவனிச்சு பார்க்க தெரியாது. உனக்கு என்னடா வந்துச்சு? வேலை இல்லாமல் இருக்கிறதுக்காக இவ்வளவு ரோஷத்தோட இருக்கணுமாடா? அக்காவை பாரு, வீட்டில் உட்காந்து பத்து வருஷம் முடிய போகுது. எந்த சௌகரியத்தையாவது குறைச்சிருக்கேனா? ஆனாலும் நீ ரோஷக்கார பையடா. விசும்பலாக குறைந்தது குரல். சட்டென்று முகத்தை அவள் மடியில் குப்புற வைத்து கொண்டு படுத்தான். அவள் அவனுடைய விம்மி தாழும் முக முதுகை தடவி கொடுத்து கொண்டிருந்தாள்.